அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
கோவிலுக்கு சென்று சாமி கும்பிடும்போது கொட்டாவி கண்ணீர் வருகிறதா, அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த கொட்டாவி, அதாவது கோவிலுக்கு போறப்ப ஏன் கொட்டாவி வருது, அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அப்புறம் நம்ம கண்ணீர் ஏன் வருது அப்படிங்கிற காரணம் பார்க்கலாம். சாதாரணமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வேலை ரொம்ப செஞ்சோம் அப்படின்னா உடல் அசதியா இருக்கிறப்ப, சரியா நைட்டு தூங்கலை அப்படிங்கிறப்ப நமக்கு கொட்டாவி வரும். சில சமயம் பார்த்தோம்னா ரொம்ப லாங் ட்ராவல் போயிருப்போம். சில சமயம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க குழந்தைங்கெல்லாம். அப்போ அந்த உடல் சோர்வு காரணமாக கொட்டாவி வருவது அப்படிங்கிறது ஒரு இயற்கையான விஷயம். அது மாதிரி இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். காலையில் எழுந்து நல்லா குளிச்சுட்டு கோவிலுக்கு அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக உற்சாகத்தோடு போகிறோம். போய் சாமி கும்பிடுற நேரத்தில் அப்படியே சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொட்டாயா விட்டுட்டு இருப்பாங்க. இந்த கொட்டாவி ஏன் அப்படி வருது, ஏன் தொடர்ந்து கோவிலுக்கு போனால் மட்டும் சில சமயங்களில் கொட்டாவியா வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது எல்லா இடத்துலையும் வர்றதில்ல, ஆனால் கோவிலுக்கு போனால் மட்டும் வருது அப்படிங்கிறது ஒரு அசாதாரண விஷயம்தானே. இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சில சமயம் மனமுருகி இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா சிலரோட கண்களில் கண்ணீர் வரும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாவி வரும். சாமி கும்பிடும்போது இப்படி கண்ணீர் விடுவது சரியான செயலா? சாமி கும்பிடும்போது ஏன் கண்ணீர் வருது? வீட்டோட பூஜை அறையில போய் உக்காந்துக்கிட்டு கண்ணீர் விடுவது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கண்ணீர் விடுவது அப்படிங்கிறதே பெண்கள் கண்ணீர் விடுவது அவ்வளவு நல்லதாக சொல்லப்படலை. அப்படி இருக்கும்போது சாமி கும்பிடும்போது கண்ணீர் விடுவது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போறோம். சில சமயம் நம்ம உடம்புல நிறைய எதிர்மறை சக்திகள் இருக்கும். கோவில்ல நமக்கு தெரிஞ்சிருக்கும் நேர்மறை சக்திகள் தான் நிறைய இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனாலதான் நம்ம கோவிலுக்கே போறோம். தெய்வ சக்தி அப்படிங்கிறதே ஒரு நேர்மறை சக்தி தான். அந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது அங்க இருக்கக்கூடிய நேர்மறை சக்திகளானது நமது உடலுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை வெளியேற்றும். இப்படி அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற அந்த நேர்மறை சக்தியானது நமது உடலுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை அழிக்குது. அப்ப அதனால அந்த கெட்ட ஆவி வெளியேறதான் கொட்டாவி அப்படிங்கிறோம். அதாவது கெட்ட ஆவினதும் பயந்துராதீங்க, பேய் பிசாசு அப்படின்லாம் நினைச்சிக்காதீங்க. நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, அதாவது எதிர்மறை சக்திகள் தான். சில சமயம் நம்ம குடும்பத்துல பாத்தீங்கன்னா சோதனை மேல சோதனை வந்துட்டு இருக்கும், பிரச்சனையான பிரச்சனை இருக்கும். அடுத்தவர்களோட கண் திருஷ்டியினால ஏற்படக்கூடிய தாக்கத்தினால நம்ம உடல்ல உண்டாகும் எதிர்மறை சக்திகள் நிறைய இருக்கும்.
அதோடு நம்ம கோவிலுக்குள் போகும்போது அந்த கடவுளோட அனுகிரகத்தால நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகள் அழிக்கப்பட்டு நேர்மறை சக்திகள் கிடைக்கிறதுனால தான் அந்த கொட்டாவி வருது. இதற்காக நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இந்த கண் திருஷ்டியினால் உண்டாகும் எதிர்மறை சக்திகளை நம்ம அழிக்கணும்னா ஈஸியான பரிகாரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு தான். அந்த கல்லுப்பை எடுத்துக்கிட்டு வாரம் ஒரு முறை வந்து கிழக்கு பக்கமாக உட்காந்துக்கிட்டு வீட்டில் உள்ளவர்களெல்லாம் சுற்றி அந்த போடுறப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள்லாம் விலகும். அடுத்தது வீட்டோட பூஜை அறையில அமர்ந்துக்கிட்டு பூஜை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப சில சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா சிலர் வந்து மனம் கலங்கி அப்படியே கண்ணீர் வரும். இது எப்பவும் நடக்காட்டியும் எப்பயாவது நிச்சயம் நடந்திருக்கும் நிறைய பேத்துக்கு. அது போல வீட்டில் மட்டும் இல்லாம கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுறப்பையும் நம்மளை அறியாம கண்ணீர் வந்து கண்கள்ல வரும். கோவில்ல நின்றுட்டு அழுவது நல்லதா அப்படின்னு நம்ம நிறைய பேர் யோசிப்போம். இது இரண்டு வழிகள்ல அதோட பலன் வந்து சொல்லப்பட்டுள்ளது. பொதுவா பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில அழுக சத்தம் கேட்டது அப்படின்னாவே துரதிர்ஷ்டம் வரும்பாங்க. பெண்கள் வந்து பொதுவா அழுவவே கூடாது அப்படிம்பாங்க, கண்ணீர் விடக்கூடாது. எந்த வீட்டில் வந்து பெண்கள் அழுகாம இருக்காங்களோ அந்த வீட்டில் தான் நல்லதும்பாங்க. ஆனா ரொம்ப இலகிய மனம் படைத்தவர்களுக்கு அடிக்கடி சட்டுன்னு எதுக்கெடுத்தாலும் அழுதுருவோம். நான்லாம் அடிக்கடி அது மாதிரி அழுதுருக்கேன். ஆனா அப்படி அழுவக்கூடாது. அழுதோம் அப்படின்னாவே நம்ம செஞ்சிருக்க பூஜையோட பலன் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கணும், எனக்கு மன தைரியத்தை கொடுன்னு நம்ம வேண்டிக்கணும். எதற்கும் நம்ம கலங்கக்கூடாது. துக்கத்துக்காக வரும் அழுக, வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு வரக்கூடிய அழுக, இதெல்லாம் வந்து நல்லது கிடையாது. அது வந்து அப்படியே போய் கடவுள்கிட்ட எனக்கு இப்படி பண்ணிட்டியே, எனக்கு ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறோம்ல, அது வந்து நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. கடவுள்கிட்ட வேண்டணும், அவர் நிச்சயமா நமக்கு தருவாரு. நம்பிக்கையோட இருக்கணும். நம்மளுடைய கஷ்டம் கடவுளுக்கு தெரியும், படைத்தவனுக்கு தெரியாதா நம்மளுடைய கஷ்டம்? அதனால நிச்சயமா நமக்கு என்ன வேணும், எதை தரணும், எப்ப தரணும் அப்படிங்கிறதெல்லாம் கடவுளுக்கு தெரியும். நம்ம சண்டை போட்டுக்கிட்டு நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு நம்ம அழுதுகிட்டு சாமி கும்பிட்றோம்ல, அதுக்கு வந்து பலன் வந்து இல்லை. ஆனா நம்ம இறைவனை நினைச்சி மனமுருகி தியானிக்கும் போது கடவுளை சில சமயங்கள்ல மனமுருகி கும்பிடுவோம். கோவில்ல போய் அந்த தீபாரத்தனை காட்டும் போதும் மணியோசை கேட்கும் போதும் நம்மளை மீறி அந்த கடவுளை மனமுருகி தியானிக்கிறோம் இல்லையா, அப்ப அழுக வருது இல்லையா, எந்த வேண்டுதலும் இல்லாம அப்படியே கண்கள்ல கண்ணீர் வருது இல்லையா, அது வந்து மிக மிக நல்ல விஷயம். பூஜை செய்யும் போது பெண்கள் வந்து கண்டிப்பா அழக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இறைவனை நினைக்கும் பொழுது தன்னம்பிக்கையை அதிகரிக்க வேண்டுமே தவிர துக்கத்திற்கு நம்ம இடம் தரக்கூடாது. நம்மளோட பிரார்த்தனைகளை வந்து இறைவன் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட நம்ம பூஜை செய்யணுமே தவிர அழக்கூடாது. ஆனா அழக்கூடாதுன்னு சொல்றமே வழிய நமக்கு அழுக அப்படிங்கிறது பெண்களுக்கு டக்குன்னு வந்துரும். அதை நாம மாற்றக்கூடிய வழியை தான் நம்ம தேடணும். கடவுள்கிட்ட அதை தான் நம்ம வேண்டிக்கணும். இப்படி நம்ம அழறனால நமக்கு வரக்கூடிய நன்மைகள்லாம் வராம போவதற்கு வாய்ப்பு உண்டாம். அதனால பூஜை செய்யும் பொழுது இறைவனை நினைத்து மனம் உருகி அந்த இறைவனை நீங்கள் மனக்கண்களால் காணும் பொழுது உங்களையே அறியாமல் நீங்கள் அழுது விடுவீர்கள் பாருங்க. அது மட்டும்தான் நல்லது.
அதாவது கடவுளை நினச்சி எந்த வேண்டுதலும் பிரார்த்தனையும் இல்லாமல் எனக்கு இது வேணும் அது வேணும், அவன் நல்லா இருக்கானே இவன் நல்லா இருக்கானே அப்படின்னு நினச்சி அதெல்லாம் வேண்டாம எதையும் நினைக்காம இறைவனை மனம் உருகி மனக்கண்ணால் கண்டு விடுகிறோம் பாருங்க. அப்ப நம்மளையும் அறியாம நம்ம கண்கள்ல கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது பாத்தீங்களா? இதுதான் நல்ல சகுனம். நம்ம கடவுளை வணங்கும் போது மனசுல நம்பிக்கையே இல்லாம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னா நீங்க மணிக்கணக்கா சாமி கும்பிட்டாலும் சரி, வார வாரம் பலவிதமான பூஜைகள் செஞ்சு சாமி கும்பிட்டாலும் சரி, அது பலிக்காது. கவன சிதறலோட நம்பிக்கை இல்லாம எந்த வேண்டுதல் வச்சிங்கனாலும் அது சீக்கிரம் எளிதா நிறைவேறுவது இல்லை. ஆனா ஒரே ஒரு நிமிடம் மனம் முருக அந்த இறைவனை மனக்கண்ணில் கண்டு முழு நம்பிக்கையோடு மனமாற பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து எந்த வழியிலையாவது நிச்சயமா பலிக்கும். சில சமயம் ஒரு பிரச்சனை அப்படின்னதும் அதுக்கு வந்து பல வழியில வந்து நம்ம சொல்யூஷன் கிடைக்குமான்னு நம்ம முயற்சி பண்ணுவோம். அந்த பிரச்சனைக்கு வந்து எந்த வழியும் கிடைக்கல, எல்லா கதவுகளும் மூடப்பட்டுடுச்சு, எந்த ஆதரவும் இல்லை, நிராதரவா நிக்கிறோம் அப்படிங்கிறப்ப முழு நம்பிக்கையை இழந்துருவோம். அப்ப இறைவன் ஒருவன் தான் கதி, நீ மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைப்போம் பாருங்க. அப்ப நம்ம கண்கள்ல வந்து கண்ணீர் பெருக்கெடுக்கும். அப்ப நம்ம வந்து கடவுளை மனமுருக வேண்டுறோம். அப்ப வரக்கூடிய கண்ணீர் வந்து நிச்சயம் நல்லதுதான். நம்ம கடவுள்கிட்ட சாமி கும்பிடும்போது எனக்கு இதத்தா அதத்தான்னு கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. எத்தனையோ பேர் வந்து தனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இறைவனே கதி, நீ எனக்கு பார்த்து நீ என்ன தரணுமோ அதை தருவ அப்படிங்கிற நம்பிக்கையோட இருப்பாங்க. சில சமயம் நம்ம கடவுள்கிட்ட அதீத நம்பிக்கை இருக்கும்போது அந்த இஷ்ட தெய்வம் வந்து நம்ம கிட்ட பேசும். அதுவே வந்து உனக்கு இது நடக்கும், இது இந்த மாதிரி கஷ்டம் வரப்போகுது அப்படின்னெல்லாம் சொல்லும். சில சமயம் நமக்கு கஷ்டம் வரதான் செய்யும். நம்மளுடைய கர்ம வினையின் காரணமாக, கிரக தோஷங்களின் காரணமாக நமக்கு வரும். அதுக்காக கடவுள்கிட்ட வந்து நம்பிக்கை இழக்கக்கூடாது. நீ என்ன சோதனை கொடுப்பியோ கொடு, நீ மட்டும்தான் எனக்கு கதி அப்படின்னு நம்ம எப்பவுமே இறைவன் மேல தீவிரமான நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதலும் பலிக்கும். நம்ம நிச்சயமா நம்மளை வந்து கடவுள் வந்து கைவிட மாட்டாரு. இந்த சமயத்துல நம்ம வேண்டுதல் வந்து பலிக்கல அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நிச்சயமா நடக்கும். இந்த சமயத்துல நடக்கலைன்னதும் கடவுள் இருக்கா, நான் உன்னை கும்பிட்டனே, எனக்கு ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு நம்ம புலம்பக்கூடாது. இப்ப நடக்கல அப்படின்னா அது ஏதோ ஒரு காரணமாக கடவுள் வந்து நமக்கு இப்ப தரல, அதுவும் ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைங்க, நல்லதே நடக்கும். எப்பவுமே நமக்கு இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்பட கத்துக்கணும். அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுவது அப்படிங்கிறது மிக மிக தவறு அப்படின்னு சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டுள்ளது. முழு நம்பிக்கையோடு இறைவனை வந்து மனம் உருக வேண்டவங்களை கடவுள் ஒரு காலும் கைவிட மாட்டாரு.
அதை விட்டுட்டு அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான்னு எப்பவும் நம்ம அழுது புலம்பக்கூடாது. தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு புனித யாத்திரைக்கு போகணும், ஒரு கடவுளை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, காசியில இருக்கக்கூடிய சிவனை, ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய சிவனை பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கடவுள்கிட்ட டெய்லி நீங்க வந்து வீட்டில் பூஜை செய்யும் போதே உன்னை ஒரு முறையாவது எனக்கு பார்க்குற பாக்கியத்தை கொடு அப்படின்னு மனமுருக வேண்டுங்க. ஒரு முறையாவது உன்னை உணரணும் அப்படின்னு கேளுங்க. எனக்கு நீ எப்ப எதை செய்யணும்னு உனக்கு தெரியும், நீ பார்த்து எனக்கு எதையும் செய்ய அப்படின்னு நீங்க நினைங்க. அதுவே உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலையும் நன்மையை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். காரைக்கால் அம்மையார் சொல்றாப்ல, பிறவா நிலை வேண்டும், மீண்டும் பிறந்தாலும் உன்னை மறவாத நிலை வேண்டும் அப்படின்னு கேளுங்க. நிச்சயமா நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.